பாண்டி புலவரேறு திருச்செங்கோட்டு மலை மேல பாட்டு பாடிக்கிட்டே ஏறாரு. திருச்செங்கோட்டு மலைக்கு நாகமலை அப்படிங்கிற பெயரும் இருக்கு. இது நாகமலை என்றால் ஏன் படமெடுத்து ஆடவில்லை அப்படிங்கிற பொருள் வரும்படி பாடுறாரு. சமரமுக திருச்செங்கோடு சர்ப்ப சைலமெனில் அமரிற் படம் விரித்து ஆடாததென்னே என்று பாடி முடித்ததும் அந்த பாடலை முடிக்க முடியாமல் திணறாரு. எத்தனை யோசித்தும் அடுத்த ஆதி வரவே இல்லை. அப்போ அங்க ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்த சிறுவன் அது குமரன் திருமருகன் முருகன் மயில் வாகனம் கொத்துமென்றே அப்படின்னு பாடுறான். இதை கேட்டதும் அந்த அறிஞர் ஆடி போகிறாரு. அதோட அர்த்தம் என்னன்னா, ஏன் இந்த நாகமலை படமெடுத்து ஆடலைனா முருகப்பெருமானோட மயில் வாகனம் கொத்தும் அப்படிங்கிற பயத்தாலதான் அதை படமெடுத்து ஆடாமல் இருக்கு அப்படின்னு பொருள் வரும்படி பாடுறான். இதை கேட்டதும் அந்த பாண்டி புலவரேரு வந்து வியந்து போயிறாரு. அந்த சின்ன பையனை கூப்பிட்டு யாருப்பா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாரு. அதற்கு அந்த சின்ன பையன், நான் குணசீலர் புலவரோட மாணவன் அப்படின்னு சொல்றான். அப்பதான் பாண்டி புலவரருக்கு தன்னோட தலைகணமே குறையுது. வந்திருப்பது முருகப்பெருமான் என்றும் முருகப்பெருமானின் அருளை பெற்ற குணசீலர் புலவரை எதிர்ப்பது தவறு அப்படின்னு சொல்லிட்டு குணசீலர் புலவர்கிட்ட போய் மன்னிப்பு கேட்டுட்டு செங்கோட்டு வேலவரை வணங்கிவிட்டு விடைபெற்று போறாரு பாண்டி புலவரேரு. திருச்செங்கோடு பெருமையை உலகறிய செய்யறதுக்காக தான் முருகப்பெருமான் இந்த திருவிளையாடலை நிகழ்த்தினாரு. இன்னுமே நிறைய முருக பக்தர்களுக்கு ஒரு டவுட் இருக்கு, முருகப்பெருமான் வருவாரா அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க கஷ்டத்துல இருக்கும்போது முருகப்பெருமானை நினைத்து பாருங்கள், யாமிருக்க பயமேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒரு ரூபத்துல வந்து உங்களுக்கு உதவி